ஆட்டுண்ட தலை வச்சிருக்கு, கல் வச்சிருக்கு, சாராயம் வச்சிருக்கு, புட்டு வச்சிருக்கு. ஃபுல்லாக டிராக்டர் அப்படியே லைனுக்கு நிப்பாட்ட விட்டுருக்கு. அப்படியே அதில் மேலே நிற்குது ஆடுகள். வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ வந்து கவுனாவத்த வைரவ கோயிலில் நிற்கிறோம். எங்களோட பழைய காணொலியிலையும் பார்த்துருப்பீங்க. இந்த velvi தொடங்குறதுக்கு முதல் என்ன மாதிரியான பூசைகள் நடக்கும்னு சொல்லி நாங்கள் ஒரு காணொலி போட்டிருந்தாங்க. பார்க்காதாக்கள் போய் அந்த வீடியோ போய் பாருங்கள் முதலாவது. அடுத்த ரெண்டாவது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை வந்து இந்த ஆடுகளை வந்து பார்வைக்கு விட்டிருந்தவியல். இந்த கவுனாவத்த இடத்தை சுற்றி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வேள்விக்கு ஆடுகளை பார்வையிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்லோட் பண்ணியிருக்கிறோம், பாருங்க அந்த வீடியோவையும். இன்றைக்கு வந்து velvi நடக்குது. இப்போ வந்து velvi நடந்து கொண்டிருக்கு. நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2:30 3 மணி இருக்கும். நாங்கள் வந்து ஒரு 1 மணி அப்படி வந்திருப்போம், 12:30 1 மணி அப்படி வந்திருப்போம். வந்து நின்று ஃபுல்லாக வீடியோஸ் எடுத்துகிட்டு நிற்கிறோம். தம்பி ருக்ஷித்தும் வந்து இங்கே பாருங்க காட்டுறேன், நிற்கிற சோம்பலோட நிற்கிறார். ஸோ இப்போ வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய ஆடுகள் வந்து வந்திருக்கு. புதுசாக என் சேனலுக்கு வரீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க தொடர்ச்சியாக காணொலிக்கெல்லாம் போவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா லேமாஸ்டரில் கொண்டு வாரினோம்.
ரைட் ரைட், காட்டு காட்டு, அப்படியே பின்னுக்கு கொண்டு வந்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டரில் எல்லாம் கொண்டு வரேன் ஆடுகளை. பாருங்க அப்படி இந்த ரக்க போயினா லைட்டெல்லாம் சுற்றி வர கட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாலையெல்லாம் போட்டு எப்படி கொண்டு வரணும்னு பாருங்க. மாலையெல்லாம் போட்டு எப்படி கொண்டு வரணும்னு பாருங்க.
இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி இருக்கும். தம்பிக்கு நித்திர தூக்கி அடிக்குது. பாட்டு போட்டுக்கிறதுனால கொஞ்சம் முழிச்சு முழிச்சு கொண்டு இருக்குது.
நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே லைனாக லே மாஸ்டர்கள் டிராக்டர்கள் வந்து ஆடுகளை வந்து கட்டி கொண்டு வாரினோம். அப்படியே லைனாக கொண்டு வாரினோம் பாருங்க. இங்கே ஒருத்தர் நித்திர தூக்கத்தில் அப்படியே திரிகிறான் அதுக்கெல்லாம் இதுக்களாலையும். இங்கே பாருங்கோ, வெள்ளை kidai வருது பாருங்க. அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே லைனுக்கு வந்து கொண்டே இருக்கு. பாருங்க, அப்படியே டிராக்டர்கள் அப்படியே லைனுக்கு வந்து கொண்டே இருக்கு. வெடியெல்லாம் மூடினோம்.
இதான் வந்து முன்பக்க வாசல். இதால் தான் வந்து எல்லா ஆடுகளும் கொண்டு வாரினோம். ஸோ இதுலேருந்து அப்படியே ஃபுல்லாக பார்த்தோம்னா ஃபுல்லாக சுற்றி வர கடையிலெல்லாம் போட்டிருக்கணும். நிறைய ஆட்கள் மக்கள் வர்றனால வந்து இதில் ஐஸ்கிரீம் கடைகள், வண்டில் கடைகள், எல்லா கடையுமே அப்படி சுற்றி வர போட்டிருக்கணும். ஆட்கள் வந்து வந்து கொண்டே இருக்கணும். இப்போ நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி 2:30 இருக்கும். எவ்வளோ சனம் நிற்குன்னு பாருங்க, எவ்வளோ பேர் பார்க்க வந்துட்டீங்கன்னு சொல்லி. ருக்ஷித் தூக்கம் வருதா? இல்லை. ருக்ஷித் தூக்கம் வருதா வருதானா இல்லை என்றான். ஆனால் கண்ணை பார்க்கவே தெரியுதா, தூக்கி கொண்டிருக்கு அந்த வயிறு. அப்போ ஆள் 7 மணிக்கெல்லாம் படுக்கிற ஆள் பாருங்க, இன்றைக்கு 2:30 வரைக்கும் என்னோட நிற்கிறார் சுற்றி கொண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே கச்சாங்கடையல், அப்படியே அந்த தேன்முறுக்க கடையில் எல்லாம் கிடக்கு. இங்கே அப்படியே வர பார்த்தீங்கன்னா தேநீர் குடிக்கணும் இந்த கவனவத்த கோயில் தொண்டர்கள் வந்து. அந்த மாங்காய் இருக்குது இதில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள்லாம் வந்து இந்த தேநீர் குடிக்கணும். கூடாரத்துக்குள்ளே தான் வந்து velvi வந்து நடக்க போகுது. உள்ளுக்குள்ளே தான் வச்சு ஆடுகள் இந்த velvi வந்து நடக்கும். நண்பன் பிரவீன் வந்து நிற்கிறான் பாருங்கோ.
உறுதிப்படுத்தி ஆலயம் ஒன்றில் உள்ள காரியாலயத்தில் பெற்றுக் கொள்ளவும். நேர்த்திக்கடன் நிறைவேற்ற வருகின்ற கிடாய்கள் அனைத்தும், ஆலய வளாகத்தில் உள்ள கிடாய்கள் அனைத்தும்.
பாருங்க, வாழை எல்லாம் வச்சிருக்கணும்.
அதுக்கும் கட்டையில் படையில எல்லாம் வச்சிருக்கு. படையில வந்து ஆட்டண்ட தலையை வெட்டி வச்சிருக்கு. இதுல படையில வந்து பாருங்க, ஆட்டண்ட தலை வச்சிருக்கு, கல் வச்சிருக்கு, சாராயம் வச்சிருக்கு, புட்டு வச்சிருக்கு, முட்டை எல்லாம் வந்து வச்சிருக்கு. இதான் வந்து இந்த படையல். நேரம் பார்த்தீங்கன்னா 2:20. தம்பி இப்போ எங்கே போகிறோம்? பார்க்க போகிறோம். எல்லாம் நிறைய வந்துட்டு அப்போ அங்கே நிற்கிற இடத்துல போய் அதில் போய் பார்க்க போகிறோம். அந்த இடத்துல வந்து நிறைய ஆடுகளை வந்து வச்சிருக்கணும். அதைத்தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். எதிரே இருந்து உங்களை காட்டி கொடுக்குறோம் பாருங்க, இவ்வளோ ஆடுகள் நிற்குதுன்னு சொல்லி, எவ்வளவு நிற்குன்னு சொல்லி பாருங்க. ஒரு 200 300 300க்கும் மேற்பட்ட ஆடுகள் இருக்கும். வாங்க போய் பார்ப்போம். இப்போ தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ரங்கினது. இப்போ எல்லாம் ரங்க விட்டு காட்டுவோம்னு சொல்லி இங்கே வந்து கொண்டே இருக்கு பாருங்க. அங்கே அப்படியே ஃபுல்லாக டிராக்டர் அப்படியே வந்து கொண்டே இருக்கு. இதுக்குள்ளே போய் பார்ப்போம்.
பாருங்க, சுற்றி வேற ஃபுல்லாக ஆடுதான். எவ்வளோ நிற்குன்னு சொல்லி நிற்கவே பயமா இருக்கு. பின்னால் வந்து இதை முடிச்சு விட்டுருமோன்னு சொல்லி. பாருங்க, இந்த ஆட்டை பாருங்க எப்படி நிற்குன்னு சொல்லி. பாருங்க, ஃபுல்லாக டிராக்டர் அப்படியே லைனுக்கு நிப்பாட்ட விட்டுருக்கு. அப்படியே அதில் மேலேயே நிற்குது ஆடுகள். எவ்வளோ பேர் நிற்கணும்னு பாருங்க. வந்து கொண்டே இருக்கு. அங்கே பாருங்க, அப்படியே லைனில் வந்து கொண்டே இருக்கு. இவ்வளோ ஆடுகளும் வந்து இப்போ வேள்விக்கு தயாராக நிற்குது. அங்கே பூசைகள் நடந்து கொண்டு இருக்கு. இந்த ஆட்டை பாருங்க, மாலையெல்லாம் போட்டு வச்சிருக்கு. இங்க ஒருத்தன் படுத்துட்டான். இதுல ஒரு ஆடு நிக்குது பாருங்க, பெருசா இருக்கு. அப்படியே பார்த்துக்கொண்டு வாங்க, அப்படியே சுத்தி காட்டுறேன் இந்த இடத்த. அப்படியே அங்கால எல்லாம் சுத்தி வந்தாச்சு. இப்போ இங்கால பக்கம் காட்டி கொண்டு அப்படியே நாங்கள் போவோம். அங்கால பூசை முடிய போகுது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிஹெச்ட்ட வந்து பதிவு செஞ்சு அந்த துண்டு எடுத்து கொண்டு எடுக்கணும். அதை எடுத்தால் தான் வந்து இந்த வெட்டின கிடாயில் வந்து கொண்டு போகலாம். அங்கால சைடு இருக்கிற லைனை பார்த்தீங்கன்னா அது என்னத்துக்குண்டா அங்கே வந்து காசு கட்டணும். காசு கட்டிட்டு அங்கே ரிசிப்ட் தருவினோம். அந்த ரிசிப்டை கொண்டு அங்கே கொடுத்தா தான் வந்து ஆடை வந்து வெட்டுவினோம், velvi செய்வினோம். அதுக்கு வந்து 5000 ரூபான்னு சொல்லிச்சினோம். 5000 ரூபாவா வந்து. இங்கே பாருங்க, இப்போயே மாடுகள் வந்து கொண்டு தான் இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே வந்து கொண்டே தான் இருக்குது. இருக்கும் அப்படி ஒரு 500 600 ஆடு வந்து இருக்கும். என்னடா ஒரு 500 600 ஆடு நிற்கும். என்ன வந்து கொண்டே இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல நின்று இந்த வெட்டி கொண்டு வந்த ஆடுகளை வந்து பார்த்து கொண்டிருக்கணும். நான் கிட்ட கொண்டு போய் காட்டிலாது, அதெல்லாம் எடுக்கிறதுக்கு தடை சொல்லியிருக்கு. அப்போ தூரத்தை இந்த காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. சரி, நாங்கள் இந்த காணொலியின் இறுதிக்கு வந்துட்டோம். வேள்வியெல்லாம் உங்களுக்கு வடிவாக காட்டியிருப்பேன். அதாவது velvi வெட்டுறதெல்லாம் காட்டிலாது. என்ன நடந்தது, என்ன பூசையில் என்ன மாதிரியான படையிலெல்லாம் வச்சிருந்தேன்னு சொல்லி எல்லாம் உங்களுக்கு காட்டியிருந்தேன். எவ்வளோ ஆடுகள் வந்தேன்னு சொல்லி காட்டியிருந்தேன். வீடியோ சத்தமாக இருக்குது. ஆகவே எல்லா வீடியோவும் நீங்கள் வடிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி அதுக்கிட்ட 1 மணிக்கு வந்து நாங்கள் அப்படியே ஈவினிங் நைட் வெள்ளிக்கிழமை எடுத்து அந்த வீடியோ அப்படியே அப்லோட் பண்ணிவிட்டு அப்படியே நின்று இந்த வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட சப்போர்ட் தாங்க. அப்புறம் மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுவது நான் அபினோ. பாய் சொல்கிறா. என்னோட சேர்ந்து தம்பியும் நித்திரம் முடிச்சிருக்கிறான். பாவம், நீ போய் தூங்குவோம். Good night.